Hello friends, welcome to DHRONA ACADEMY. Very good evening to all. So இந்த வீடியோ பதிவில் என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நம்ம இந்த டூ ஆர் டை பேட்சில், ஓகேவா, அந்த சிக்ஸ்டி டேஸ்க்கு உண்டான பேட்சில் வந்து பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட டுவெண்ட்டி டேஸை வந்து நம்ம வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டோம். கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தி மூணு புள்ளி மூணு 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 பர்சன்டேஜ், ஓகேவா. நம்ம அக்யூரேட்டாக சொல்லலாம் அப்படின்னா முப்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு பர்சன்ட் கிட்ட நம்ம வந்து முடிச்சிட்டோம், ஓகேங்களா. ஸோ இந்த இருபது நாட்கள் நம்ம என்னென்ன விஷயங்கள் பண்ணியிருக்கோம், அடுத்து நம்ம என்ன பண்ண போகிறோன்றதை இந்த வீடியோ பற்றி சொல்ல போகிறேன், ஓகே. அதேமாதிரி அடுத்த நெக்ஸ்ட் டென் டேஸ்க்கு என்ன பிளான்றதையும் வந்து நான் சுருக்கமாக சொல்லிடுறேன். இது கூட அந்த விளக்க வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நெக்ஸ்ட் டென் டேஸ்க்கு உண்டான அந்த ஸ்டடி பிளான் வீடியோ வந்து நாளைக்கு காலையில் ஒரு எட்டு மணிக்கு நான் போஸ்ட் பண்ணிவிடுறேன், ஓகேங்களா. ஸோ நாலுலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிடலாம். இன்றைக்கி நான் ஓரலாக சொல்லிடுறேன், நீங்கள் அதை எடுத்து வச்சுக்கலாம், அதுக்காக தான், ஓகேங்களா. ஸோ சிக்ஸ்டி டேஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு டுவெண்ட்டி டேஸில் ஃபஸ்ட்டு டென் டேஸ் நம்ம என்ன பண்ணியிருந்தோம் அப்படின்னா, தமிழில் வந்து முதல் யூனிட், அதாவது எழுத்திலக்கணம், அந்த சொல் இலக்கணம், இந்த ரெண்டு டாப்பிக்கை வந்து கவர் ஆகிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இந்த இலக்கண பகுதியை வந்து நம்ம முடிச்சிருந்தோம், ஓகேவா. அதில் வந்து ஒரு இருபத்தஞ்சி கொஷினுக்கு உண்டான டாபிக் வந்து நம்ம வந்து கவர் பண்ணோம். அதே மாதிரி வந்து அந்த வாரம் வந்து ஜிகேல வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டியை வந்து கவர் பண்ணியிருந்தோம். பாலிட்டி வந்து ஒரு பதினஞ்சு கொஷின், ஓகேவா. ஸோ அப்போ ஃபஸ்ட்டு அந்த டென் டேஸில் வந்து மொத்தமாக நம்ம வந்து ஒரு நாற்பது கொஷின் கிட்ட கவர் பண்ணியிருந்தோம், ஓகே. இது ஒரு இருபத்தஞ்சு, அது ஒரு பதினஞ்சு அப்படிங்கும்போது நாற்பது கொஷின், ஓகேவா. ஸோ லாஸ்ட் டென் டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா செகண்ட் டென் டேஸில் வந்து அடுத்த செகண்ட் யூனிட் தமிழில் வந்து பார்த்திங்க அப்படின்னா சொல்லகராதி அப்படின்ற ஒரு யூனிட்டு, அதில் வந்து ஒரு பதினஞ்சு கொஷின் கிட்ட கவர் ஆச்சு, ஓகேவா. அதே மாதிரி வந்து அதையும் நம்ம கவர் பண்ணியிருந்தோம். ஜிகேன்னு வரும்போது பார்த்திங்க அப்படின்னா யூனிட் சிக்ஸ், அதில் வந்து ஒரு இருபது கொஷின் வந்து நம்ம கவர் பண்ணோம், ஓகேவா. ஸோ எக்ஸப்ட் திருக்குறள், ஓகேவா. ஸோ ஓகே, அப்போ அதில் பார்த்திங்க அப்படின்னா ஒரு முப்பத்தஞ்சு மார்க், ஓகே. நம்ம கவுண்ட் பண்ணோம் அப்படின்னா எழுபத்தஞ்சு மார்க். இதில் வந்து நான் வந்து மேக்ஸ் எல்லாம் சேர்க்கலை, மேக்ஸ் கரண்ட் அஃபேர்ஸ்லாம் எதுவுமே வந்து சேர்க்கலை. பியூர் வந்து தமிழ் ஜிகே மட்டும் நம்ம, ஓகேவா. ஏன்னா மேக்ஸ்ன்றது நம்ம வந்து கடைசியாக கூட நம்ம வந்து கவுண்ட் பண்ணிக்கலாம். அப்போ மேக்ஸை தவிர்த்து அந்த நூற்றி எழுபத்தஞ்சு மார்க்கில், ஓகேவா. ஏன்னா மொத்தமாக டோட்டலாக இரநூறு கொஷினுங்களா, அந்த இரநூறு கொஷினில் நம்ம எக்ஸப்ட்டு மேக்ஸ் அப்படின்னா நூற்றி எழுபத்தஞ்சு கொஷினில் எழுபத்தஞ்சு கொஷின் நம்ம கவர் பண்ணிட்டோம், ஓகேவா. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட், ஓகேவா. ஸோ அப்போ ஃபிஃப்டி பர்சன்ட் சிலபஸை வந்து நம்ம வந்து கவர் பண்ணியிருக்கோம், ஓகேவா. ஸோ லைவ் டெஸ்ட் எல்லாமே பக்காவாக அட்டன் பண்ணியிருக்கீங்க, ஓகே. நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா லைவ் டெஸ்ட்டும் சரி, அதேமாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு உண்டான அந்த கொஷின் வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர்கிட்ட எழுதிருக்கீங்க. ரொம்ப பெரிய விஷயம். ஏன்னா ஒரு ஃபுல் மாடல் எக்ஸாமை ஓவராலாக வந்து ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் எழுதிருக்கீங்க அப்படின்னா அது உண்மையிலேயே நல்லா பாராட்டத்தக்க விஷயம்தான், ஓகேவா. அதேமாதிரி வந்து லைவ் டெஸ்ட் போட்டோம் அப்படின்னா மினிமம் வந்து ஒரு ஃபைவ்லேருந்து சிக்ஸ் தௌசண்ட் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அட்டன் பண்ணுறீங்க. அது அந்த டைம் இல்லைனாலும் அதுக்கு அடுத்த டைமாவது வந்து என்ன பண்ணுறீங்க அப்படின்னா அந்த டெஸ்ட்டை வந்து ப்ராப்பராக வந்து லைவ் டெஸ்ட் வந்து எடுத்து முடிச்சிடுறீங்க, ஓகேங்களா. ஸோ அது உண்மையிலேயே வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய அந்த ஃபாலோஅப் தான் வந்து பார்த்தீங்கன்னா எங்களை வந்து அடுத்தடுத்து நிறைய எஃபோர்ட் வந்து போட வைக்குது, ஓகேவா. ஸோ அதை கடைசி வரைக்கும் ஃபாலோ பண்ணுங்கள், ஓகேவா. ஏன்னா உங்களுடைய அந்த அந்த உற்சாக எப்படி சொல்கிறது, அந்த உத்வேகம் மட்டும்தான் எங்களுக்கு வந்து ஒரு பாசிட்டிவாக இருக்கும். ஓகேவா? நீங்கள் எந்தளவுக்கு வந்து அந்த லைவ் டெஸ்ட்டு, ஓகேவா, கொஷின் பேப்பர் எல்லாத்தையும் நீங்கள் அட்டன் பண்ணுறீங்களோ, எந்தளவுக்கு கொஷின் கேட்குறீங்களோ, அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா அப்போ நம்ம இவ்வளோ பேர் ஃபாலோ பண்ணாங்க, இவங்களுக்கு வந்து இன்னும் நிறைய செய்யணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து ஸோ உங்கள் மூலியமாக தான் வந்து அடுத்தது நம்ம ஒரு பிளான் போடணுன்னா கூட ஓகே நம்ம இந்தளவுக்கு இதை ஃபாலோ பண்ணால் இது நம்ம இப்படி கொடுக்கலாம் அப்படி கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து வருது. ஓகேவா? ஸோ உண்மையிலேயே வந்து இந்த லைவ் டெஸ்ட்டாக இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கிளாஸாக இருக்கட்டும், சரியா, போடக்கூடிய எந்த வீடியோஸ் இருந்தாலுமே வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஃபாலோ பண்ணிட்டு வரீங்க. ஓகேவா? சப்போஸ் ஒரு சில பேர் வந்து விட்டுட்டீங்க, அதாவது ஏதோ ஒரு காரணத்துக்காக வந்து நீங்கள் டெஸ்ட் அட்டன் பண்ணாமல் போயிருக்கலாம், லைவ் டெஸ்ட் விட்டுட்டு இருக்கலாம். ஓகேவா? விட்டுட்டுனா கவலைப்படாதீங்க. ஓகேவா? ஒரே ஒரு விஷயந்தான், ஒன்று என்னோட பயணிங்க, இல்லையா என்னை பின்தொடர்ந்து பயணிங்க. ஆனால் ஒருபோதும் பயணத்தை நிறுத்தாதீங்க. ஒன்று என்னோட பயணிங்க அல்லது என்னை பின்தொடர்ந்து பயணிங்க, ஆனால் ஒருபோதும் பயணத்தை நிறுத்தாதீங்க. ஓகேவா? ஸோ என்னோட பயணிச்சிங்க அப்படின்னா கூடவே வந்துட போகிறீங்க, பின்தொடர்ந்து போறீங்கன்னா கொஞ்சம் லேட்டாக வர போகிறீங்க, அவ்வளோதான். ஆனால் எக்ஸாமுக்குள்ளே வந்துடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்மளே வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட டென் டேஸ்க்கு முன்னாடியே ஷெடியூல் வந்து முடிச்சிடும். ஓகேவா? ஸோ அப்போ நெக்ஸ்ட்டு ஃபார்ட்டி டேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் டென் டேஸ்க்கு உண்டான பிளானை நாளைக்கு காலையில் வந்து நான் வந்து அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறேன். ஓகேவா? அதை நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா தமிழில் யூனிட் டூ சாரி யூனிட் த்ரீப்பா எழுதும் திறன் அப்படின்ற டாபிக், அதில் வந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு ஃபிஃப்டீன் மார்க்கிட்ட கவர் பண்ண போகிறோம். அந்த எழுதும் திறன் அப்படின்ற டாப்பிக்லேருந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸோ அந்த டாபிக் தான் தமிழ். ஓகேவா? மேக்ஸ் ஆக்சுவலாக வந்து நூறு கொஷின், நம்ம மேக்ஸ் வந்து பார்த்தா நாலு லைவ்ல வந்து முடிக்க போகிறோம். ஓகேவா? ஸோ அது நாளைக்கு லைவ் இருக்காது, நாளானிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா ஏர்லி மார்னிங் நம்ம வந்து லைவ் வச்சுக்கலாம். ஓகேவா? நாளானிக்கு அதுக்கு அடுத்த நாளைக்கு ஒரு லைவ் வச்சுக்கலாம், அதுக்கப்புறம் சாட்டர்டே சண்டே விட்டுட்டு அடுத்த ரெண்டு நாள் நம்ம வந்து லைவ் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஸோ அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஜிகே அப்படின்னு வரும்போது நம்ம ரொம்ப இம்பார்ட்டண்டான எக்கனாமிக் டாப்பிக்கை நம்ம தொட போகிறோம். கிட்டத்தட்ட இருபது கொஷின். சரியா? ஸோ அப்போ அடுத்த டென் டேஸ்லேயும் வந்து நம்ம முப்பத்தஞ்சு மார்க்கை வந்து கவர் பண்ண போகிறோம். ஏன்னா எழுதும் திறன்லேருந்து ஒரு பதினஞ்சு மார்க்கு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா எக்கனாமிக்லேருந்து ஒரு இருபது இருபது கொஷின் மார்க்னே வருது, கொஷின் மார்க். ஓகேவா? ஸோ அப்போ இது ஒரு பதினஞ்சு, இது ஒரு இருபது, முப்பத்தஞ்சு கொஷின் கிட்ட நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ரெடியாக போகிறோம். நெக்ஸ்ட் டென் டேஸ் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. நான் சொன்ன மாதிரி இந்த ஃபஸ்ட்டு தேர்ட்டி டேஸ் வந்து நீங்கள் நல்லா பக்காவாக நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு நூற்றி பத்து மார்க் ப்ளஸ் வந்து மேக்ஸ் ஒரு இருபத்தஞ்சி நீங்கள் கவுண்ட் பண்ணினா கூட பார்த்தீங்கன்னா ஒரு நூற்றி நாற்பத்தஞ்சு கொஷின் கிட்ட நம்ம தயாராகிடும். மீதி அந்த ஐம்பத்தஞ்சு இருந்து நம்ம ஈஸியாக எடுத்துகிட்டு போயிடலாம் அடுத்த தேர்ட்டி டேஸில். ஓகேவா? ஸோ அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா எப்படி வந்து இந்த ஃபஸ்ட்டு ரெண்டு ரெண்டு ஷெடியூலை வந்து பார்த்தீங்கன்னா அந்த டென் டுவெண்ட்டி டேஸ் வந்து நீங்கள் எப்படி ஃபாலோ பண்ணீங்களோ அதே உத்வேகத்தோடு ஃபாலோ பண்ணுங்கள். ஓகேவா? சரி, சின்ன சின்ன குறை இருக்குன்னா அது பெண்டிங் இருக்குது அப்படின்னா அதை வந்து கேப்பு கிடைக்கும்போது ஃபில் பண்ணிடுங்க. சார் எனக்கு வந்து பார்த்தோன்னா இன்னும் வந்து இந்த லைவ் டெஸ்ட் நான் அட்டன் பண்ணல, இன்னும் இது நான் முடிக்கல அப்படின்னா அதை வந்து ஒரு பிளான் பண்ணி இந்த ஷெடியூல் நீங்கள் ஃபாலோ பண்ணும்போது சைட் பை சைடாக அதை முடிக்கிற மாதிரி ஒரு பிளான் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேவா? ஆனால் நம்ம முடிக்கலையே, நம்ம இதுக்கப்புறம் ஏன் ஃபாலோ பண்ணி விட்டீங்க அப்படின்னா, ஏன்னா சில பேர் வந்து பார்த்தோன்னா அதை ஒழுங்காக ஃபாலோ பண்ண முடியாமல் இருப்பீங்க. அப்படி ஃபாலோ பண்ண முடியாமல் இருக்கவங்க அவங்களுக்கும் நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ கரண்ட் ஷெடியூலை ஃபாலோ பண்ணிவிட்டு என்ன பண்ணுங்க அப்படின்னா ஓல்டு ஷெடியூலை வந்து நீங்கள் உங்களுக்கு எப்போ டைம் இருக்கோ அந்த பேக்கப் டைமை வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த பெண்டிங் ஷெடியூலை நீங்கள் வந்து முடிச்சலாம், பெண்டிங் டாப்பிக்கும். ஓகேங்களா? ஸோ அதை கரெக்டாக ஃபாலோ பண்ணி அந்த மாதிரி டெஸ்ட்டு வந்து தயவுசெய்து எழுதிருங்கப்பா.
ஓகே, இன்றைக்கி தான் நம்ம வந்து டெஸ்ட்டு முடிச்சிருக்கோம். அந்த டெஸ்ட்டுக்கு உண்டான கொஸ்டின் பேப்பரை வந்து நம்மளுடைய டெலகிராம் சேனலில் வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். ஓகேவா? அந்த சேனல் லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் வந்து கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ அப்போது அந்த டெஸ்ட்டு வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஓகேவா? ஏன்னா நம்ம இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறது, நீங்கள் லைவ் டெஸ்ட்டு வந்து எந்தளவுக்கு முக்கியமோ அதை விட பத்து மடங்கு முக்கியம் ஓஎம்ஆர் டெஸ்ட். ஓஎம்ஆர் டெஸ்ட்டை வந்து நீங்கள் வந்து எந்தளவுக்கு ஸ்கிப் பண்ணுறீங்களோ அந்தளவுக்கு வாய்ப்பு உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பை நீங்களே ஸ்கிப் பண்ணுறீங்கன்னு அர்த்தம். ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுங்கள், அந்த ஓஎம்ஆர் டெஸ்ட் வந்து நீங்கள் அட்டன் பண்ணுங்கள். ஒரு மூணு மணி நேரம் ஒதுக்கி அட்டன் பண்ணிங்கன்னா ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே. ஸோ அப்போ நாளைக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா அடு நெக்ஸ்ட் டென் டேஸ்க்கு உண்டான பிளான் வந்து ஸ்டார்ட் ஆகிடும். ஓகேவா? நாளைக்கே தமிழ் ஜிகே லைவ் டெஸ்ட் இருக்கும். ஓகே, நான் சொன்ன யூனிட்லேருந்து எக்கனாமிக்கும் இருக்கும். ஓகே, மற்ற டாபிக் வந்து பார்த்தீங்கன்னா மேக்ஸ் வந்து நாளான்னைக்கு காலையில் தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆகும். சரிங்களா? ஓகே, ஸோ அதுக்கேற்ற மாதிரி வந்து பிளான் பண்ணிக்கோங்க. எப்படி படிக்கணும், என்ன மெத்தட்ன்றது நான் வந்து நான் கிளியராக நாளைக்கு நான் காலைல ஒரு எட்டு மணிக்கு அந்த வீடியோவில் வந்து நான் சொல்கிறேன். ஸோ அது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட்டு கொஷின் பேப்பர் எழுதி முடிச்சிருப்பீங்க. முடிச்சுட்டு அனலைஸ் பண்ணுங்கள். ஓகேவா? ஸோ அனலைஸ் பண்ணிட்டு நான் வந்து கீ கொடுத்துருப்பேன். ஓகே, அந்த கீயை பார்த்து அனலைஸ் பண்ணிக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு ஏதாவது ஒரு கொஷின் வந்து தப்பாக இருக்கா மாதிரி ஃபீல் ஆச்சு, கீ தப்பாக இருக்காமல் இருக்குன்னா புக்கை ரெஃபர் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே. ஏன்னா மேக்ஸிமம் வந்து கொஷின் தப்பு இல்லை, ஒரு ஒன் ஆர் டூ கொஷின் இருக்கலாம். ஓகே, அப்படி இருக்கும் பட்சத்தில் அதை நீங்கள் என்ன பண்ணீங்க அப்படின்னா அது படிக்கும்போதே உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும். அந்த கொஷின் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புக்கில் எங்கே ஏன்னா என்ன டாப்பிக்னு உங்களுக்கு தெ தெரிஞ்சிட்ருக்கும். மெட்டீரியல் நான் வந்து கொடுத்துட்டேன். அந்த மெட்டீரியலை வந்து பார்த்து அதை கரெக்ஷன் பண்ணிக்கோங்க. சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நாளைக்கு நெக்ஸ்ட்டு டென் டேஸ்க்கு உண்டான பிளான் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறோம். எழுபத்தஞ்சி கொஷினை வந்து நம்ம வந்து இப்போ பேக்கப் பண்ணி வச்சுக்காச்சு, ஸ்டோர் பண்ணி வச்சுட்டோம். அடுத்தடுத்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக முடிச்சுட்டே வந்துடும். ஸோ எக்ஸாமுக்குள்ளே அந்த இரநூறு கொஷினை வந்து நம்ம கம்ப்ளீட் பண்ண தான் நம்மளுடைய ஒரே டார்கெட். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ நல்லா படிங்க, படிச்சுட்டே இருங்க, நேரத்தை வீணடிக்காதீங்க. நேரம் வந்து எந்தளவுக்கு முக்கியன்றது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருக்கும், தெரிஞ்சுக்கணும். ஓகேவா? ஏன்னா அந்த நேரம்ன்ற ஒரு விஷயம் தான் இப்போ உங்ககிட்ட இருக்கிற ஒரே ஆயுதம். அந்த ஆயுதத்தை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தினீங்க அப்படின்னா உங்களுக்கு வெற்றின்றது ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்து சேரும். ஓகேவா? எப்படி இந்த இருபது நாட்கள் நீங்கள் நம்மளோட பயணிச்சிங்களோ, துரோணா அகாடமியை மட்டும் முழுசாக நம்பி பயணிக்கிற ஸ்டூடெண்ட் நிறைய பேர் இருக்கீங்க. ஸோ அவங்க எல்லாருக்குமே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை வந்து நான் சொல்லிக்கிறேன். ஓகேவா? ஸோ இதை வந்து நீங்கள் வந்து இன்னும் பூஸ்டப் பண்ணி அடுத்தடுத்து வரக்கூடிய தேர்வையும் நீங்கள் வந்து பர்ஃபெக்டாக அட்டன் பண்ணணும். இதை நான் வந்து வந்தோம் பாதியிலே போகக்கூடாது, கடைசி வரைக்கும் நின்னோமான்றது தான் முக்கியம். ஓகேவா? ஸோ கடைசி வரைக்கும் கண்டிப்பாக நிற்பீங்க. ஓகேவா? ஸோ நிற்கணும், அப்போ தான் நம்ம வந்து தேர்வில் வந்து வெற்றி பெற முடியும். ஓகேவா? அதனால் வந்து பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு டென் டேஸ்க்கு நான் பிளானை வந்து நான் நாளைக்கு கொடுக்குறேன். ஓகேவா? ஸோ டெஸ்ட்டு முடிச்சுட்டு போய்ட்டு ரிலாக்ஸாக வந்து பார்த்தீங்கன்னா ரெஸ்ட் எடுங்க. நாளைக்கு நம்ம அடுத்த போருக்கு வந்து தயாராகும். சரியா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.